அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். இது இன்றைய தினம் காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ இந்த ஒரு பூஜையை செய்யலாம். இந்த ஒரு பூஜை எதனால் செய்கிறோம், ஏன் செய்கிறோம், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுறதாக நமக்கு யூடியூப் அனலைசைஸ் காட்டுது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைய தினம் திங்கட்கிழமை. பொதுவாக சோமவாரம் திங்கட்கிழமை அப்படின்னா சிவ பூஜை நாம் செய்வோம். இந்த ஒரு சோமவாரத்தில் திங்கட்கிழமையில் சந்திர தத்துவம் அதிகமாக இருக்கும். சந்திர பகவானினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நாள் திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில் திருவோண நட்சத்திரம் வருவது கூடுதல் சிறப்பு. எதனால் அப்படின்றத பார்க்கலாம். திருவோணம் நட்சத்திரம் பெருமாள் அவதாரம் செய்த நட்சத்திரம். பெருமாளினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ணர். அடுத்து பார்த்திங்கன்னா பெருமாளினுடைய அவதார நட்சத்திரம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திர தத்துவம் இருக்கக்கூடிய நாள். அப்போது சந்திர சகோதரியாகிய மகாலட்சுமி தாயாருக்கு மிக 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 பிடித்த நாள். இப்படி கிழமையில் பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உகந்த கிழமை. நட்சத்திரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெருமாளுக்கு அவர் ஜனன நட்சத்திரம் அது. இப்படி தன்னுடைய கணவரும் தன்னுடைய சகோதரருக்கும் உண்டான ஒரு அற்புதமான நாளில் நாம் இந்த பூஜையை செய்தால் ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி தாயார் நம் வீடு தேடி வருவாங்க. எப்பொழுதுமே பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இயல்பாகவே தன்னுடைய தாய் வீடு, தாய் வீடு அப்படின்னா தன்னுடைய தாய் வீட்டை சேர்ந்தவர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, அம்மா, அப்பா, இப்படி தாய் வீட்டு உறவினர்கள், தாய் வீட்டு பொருட்கள் அப்படின்னாலே ஒரு தனி ஸ்பெஷல் தான். ஒரு தாய் வீடு அப்படின்னாலே ஒரு புன்முறுவல், ஒரு சந்தோஷம் அந்த மாதிரி ஏற்படும். அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயார் கூட சந்திர பகவானுக்கு உண்டான நாளில் அவருடைய அந்த பெருமாளினுடைய நட்சத்திரம் வந்த இந்த நாளில் நாம் இந்த பூஜையை செய்யும்போது மகாலட்சுமி தாயார் நமக்கு அனுகிரகம் செய்து பணத்திற்கு எந்த குறைவும் இல்லாமல் எந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கு உண்டான பணத்தை நமக்கு கொண்டு சேர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் கொடுத்த பணம் இது நாள் வரை திரும்பி வரலை அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் நாம் இந்த பூஜையை செய்யும்போது அது நமக்கு திரும்பி வரும். இதில் இரண்டு விதமான பூஜைகளை சொல்கிறேன். உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முதல் பூஜை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான அதாவது கிருஷ்ணர் வந்து இருக்கணும். காலை வந்து ஒரு கால் மேலே இன்னொரு கால், இப்படி இந்த முத்திரையில் இருக்கின்ற கிருஷ்ணரினுடைய விக்கிரகம், அதாவது லக்ஷ்மி தேவியோடு சேர்ந்த விக்கிரகத்தை, அதாவது வெள்ளி விக்கிரகத்தை நாம் இன்றைய தினம் பூஜை செய்யணும். இந்த நேரத்தில் சொல்கிறீங்களே, எங்களால் வெள்ளி விக்கிரகம் வாங்க முடியுமா அப்படின்னு உங்களில் தோணலாம். இது வந்து சரியான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா சில சில வீடியோக்கள் வந்து நமக்கு நேரம் கிடைக்கும்போது, நமக்கு எப்பொழுது அது போடணும்னு நமக்கு இருக்கோ அந்த நேரத்தில் தான் நம்மளால் போட முடியுது. நானே பல முறை வந்து பார்த்துட்டேன். அதனால் அந்த மாதிரியும் நம்ம வாங்கி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து பித்தளையில் இருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ இருந்தாலும் பண்ணலாம். இந்த மாதிரியான ஃபோட்டோ உங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏன்னா கடன் அடைவதற்கு இந்த ஃபோட்டோ நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னும் மற்றொரு இன்னொரு பதிவும் இந்த ஒரு படத்திற்கு நான் கொடுத்துருக்குறேன். அதனால் எல்லாருமே வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த படத்திற்கு இன்றைய தினம் வந்து நாம் சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் செய்து, பூக்களால் அலங்காரம் செய்து கிருஷ்ண பகவானினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி நாம் வந்து பூஜை பண்ணணும். அப்படி அஷ்டோத்திரம் சொல்லலை, அஷ்டோத்திரம் தெரியல அப்படின்னா கூட ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இது வந்து ஒரு மந்திரம். இந்த மாதிரி 108 முறை சொல்லி நாம் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி அல்லது கிருஷ்ண பகவானினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது, அதை சொல்லி கூட நாம் அர்ச்சனை பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து பால் நைவேத்தியம் வந்து வைக்கணும். இந்த மாதிரி இன்றைய தினம் ஆரம்பம் செய்து 16 திங்கட்கிழமைகள் யார் ஒருவர் இந்த மாதிரி செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிருஷ்ண பகவானினுடைய அனுகிரகத்தோடு மகாலட்சுமியினுடைய அனுகிரகமும் ஏற்பட்டு சகல சௌக்கியங்களும் சௌபாகியங்களும் ஏற்படும். அதில் சந்தேகம் கிடையாது. நீங்கள் 16 வாரம் முடிவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு மாற்றம் 8 வாரம் முடிந்த பிறகிலிருந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்படி பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், அல்லது தெய்வத்தின் மேலே அதீத பக்தி இருக்கக்கூடியவர்கள், நான் நிறைய பூஜை செய்யணும்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நிறைய ஸ்லோகங்கள் படிக்கணும் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், கிருஷ்ண சகஸ்ரநாமம் அப்படின்னு இருக்கு. அந்த சகஸ்ரநாமத்தை தினம்தோறும் காலையோ அல்லது மாலையோ தினம்தோறும் படிக்கணும். அது எங்கே வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, அங்கே படிக்கிறீங்களா, அங்கேயும் படிக்கலாம். ஆனால் வந்து அப்படி படிக்கும்போது காலில் செருப்பு இல்லாமல் படிக்கணும். இந்த மாதிரி கிருஷ்ண சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து 6 மாத காலம் தொடர்ந்து படிக்கணும். அப்படி முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கார்த்திகை மாத பௌர்ணமி வரையாவது தினம்தோறும் வந்து படிக்கணும். கிருஷ்ண சகஸ்ர நாமம் படிக்கணும். அப்படி இல்லைன்னா 16 வாரம் இந்த பூஜையை செய்யணும். இதனால் வருகின்ற பலன்கள் வந்து செய்பவர்கள் அனுபவித்தால் மட்டுமே அவர்களுக்கு தெரியும். நாம் சொல்லி உங்களுக்கு வந்து தெரிவதை விட நீங்களே சுயமாக அனுபவம் செய்யும் போது தான் தெரியும். அந்த அளவுக்கு வீட்டில் லக்ஷ்மி கரத்தை வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான பூஜை. இதுவரை நம்முடைய சேனலில் இந்த மாதிரி கிருஷ்ணர் படம் வச்சு பூஜை செய்யணும்னு 2 வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த தகவல் இதுவரை சொன்னது கிடையாது. சாதுர் மாசமாக இருப்பதினால பௌர்ணமி கழித்து வருகின்ற, அதாவது பௌர்ணமி இந்த ஆடி மாத ஏகாதசி என்று நமக்கு சாதுர் மாதம் ஆரம்பமானாலும், அதாவது சிருங்கேரி பீடம் மற்றும் காஞ்சிபுர பீடத்தில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் வந்து பௌர்ணமியில் இருந்துதான் அவர்கள் சாதுர் மாசத்தை வந்து அனுஷ்டிப்பார்கள். அந்த விதத்தில் நேற்றைய தினம் நமக்கு பௌர்ணமி முடிந்து, அதாவது நமக்கு நேற்றைய தினம் பௌர்ணமி முடிந்திருக்கு. இன்றைய தினம் பௌர்ணமி முடிந்து வருகின்ற முதல் திங்கட்கிழமை, இன்றைய தினத்திலிருந்தும் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பம் செய்து, இப்போ 16 வாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது 4 மாத காலம், 4 மாத காலமும் இந்த சகஸ்ரநாமத்தை படிக்கலாம். அப்போது நாம் வந்து சாதுர்மாச பூஜையை செய்தவர்கள் அப்படின்ற ஒரு பெருமையும் நமக்கு இருக்கும். அதனால் நமக்கு நிறைய பலன்கள் இருக்கும். இந்த சாதுர்மாசத்தில் நாம் செய்கின்ற பூஜைகளால் அளவில்லா பலன்கள் இருக்கும். உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து பயன்பெறுங்க. இதை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு மாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். மகா பெரியவா சரணம்.